என்று உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் இந்த தெய்வீக திருப்பலி வழியாக இந்த பீடத்தின் முன்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நெல் மணிகளை ஆசீர்வதிப்பீராக. நிலத்தின் விளைவும் மனித உழைப்பின் பயனாக பெற்ற அறுவடையின் முதல் நெல் மணிகளை கடந்த ஆண்டு பெற்றதை இப்பீடத்தின் முன்பாக வைத்து இந்த ஆண்டு எங்களது நிலங்களில் விதைக்க இருக்கிறோம். எனவே விதைக்கின்ற பொழுது நல்ல நிலத்தில் விழுந்த விதையைப் போல எங்களுடைய நெல்மணிகளெல்லாம் விளைந்து 30 மடங்கு 60 மடங்கல்ல 100 மடங்காக இந்த ஆண்டு நல்ல மகசூலை, நல்ல விளைச்சலை, நல்ல அறுவடையை, நல்ல வேங்கையை நாங்களும் எங்கள் கிராம மக்களும் பெற்று மகிழ இந்த திருப்பீடத்தின் முன்பாக வைத்திருக்கக்கூடிய அனைத்து நெல் மணிகளை நீர் உமது வல்லமையுள்ள திருக்கரத்தில் ஆசீர்வதிக்கவும். இந்த ஆண்டு எங்களுக்கு நல்ல மழையை கொடுத்திருக்கிறீர். எங்களுக்கு தொடக்கம் நன்றாக இருந்தால் முடிவும் நன்றாக இருக்கும் என்பது எங்களது திடமான நம்பிக்கை. எனவே ஆண்டவரே, எப்பொழுது எங்களுக்கு மழை தேவையோ அப்பொழுது விண்ணிலிருந்து அந்த மழை துளியை பொழிந்து எங்களுடைய விவசாய நிலங்கள் நன்கு பலன் கொடுக்கவும், எங்களது விவசாயம் செழிப்படையவும், எங்களது பயிர் வெற்றிகள் செழிப்படையவும் இந்த நெல் மணிகளை உமது வல்லமையுள்ள திருக்கரத்தால் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 உன்னிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். உன்னிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். ஒரு அன்னையை போலவே அன்பினை பொழிந்து அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தாய். அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தாய். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீங்கிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த நெல் மணிகளை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக. புனித வியாகுல அன்னையே, புனித வியாகுல அன்னையே, புனித வியாகுல அன்னையே, குடும்பங்களின் பாதுகாவலரான புனித சூசையப்பரே, இறைவனின் எல்லா புனிதரே, புனிதையரே, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.